بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. நரகத்தில் சேர்க்கும் 100 பெரும்பாவங்களில் 32வது, யோசிக்காமல் பின்விளைவை பற்றி எதையும் கண்டுகொள்ளாமல் வாய்க்கு வந்தபடி பேசுறது. இது ஒரு மனிதன் நரகத்தில் கொண்டு போய் தள்ளிவிடும். பாவமான வார்த்தைகள், ஷிர்கான வார்த்தைகள், குஃப்ரான வார்த்தைகள், சபிக்கக்கூடிய வார்த்தைகள், இப்படி பலவிதமான வார்த்தைகள். பல நேரத்தில் ஜோக், ஒரு தமாஷ் அப்படிங்கிறதுக்காக வாய்க்கு வந்ததை, பொய்களை அல்ல ஒருவரை இழிவுபடுத்துவதற்காக இப்படி வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிட்டு சும்மா சும்மா ஒரு ஜோக் அப்படின்னு நினைக்கிறது இருக்கிறதே, இது ஒரு மனிதனை நரகத்தில் கொண்டு போய் தள்ளிவிடும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ், عَنْ أَبِي هُرَيْرَةَ سَمِعَ رَسُولَ اللَّهِ صلى الله عليه وسلم يَقُولُ. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் சொல்ல நான் கேட்டேன், இன்னல் அப்த யதகல்லமு பில் கலிமா, ஒரு அடியான் ஒரு வார்த்தையை சொல்லி விடுகிறான், பேசி விடுகிறான். மா யதபய்யனு ஃபீஹா யஸில்லு பிஹா ஃபின்னார் அப்அத மிம்மா பைனல் மஷ்ரிக். எதையும் யோசிக்காமல் பின்விளைவை பற்றி சிந்திக்காமல் ஒரு அடியான் ஒரு வார்த்தையை சொல்லிவிடுகிறான். இதன் காரணமாக ரெண்டு கிழக்கு திசைகளுக்கு இடையே உள்ள தொலைவு எவ்வளவு தூரமோ, ரெண்டு திசைகள், அது கிழக்கு மேற்கு எப்படி எடுத்துக்கொள்ளலாம். அரபு வழக்கத்துல ரெண்டு திசை சொல்லும் போது கூட ரெண்டு கிழக்குன்னு சொல்லுவாங்க. ரெண்டு திசை, ஒன்று கிழக்கு இன்னொன்று மேற்கு. அப்போ ரெண்டுத்துக்கும் எவ்வளவு தொலைவு இருக்கும் அது அல்லாஹ் தான் அறிந்தவன், யாருக்கும் தெரியாது. அவ்வளவு தொலைவு அளவுக்கான நரகத்தின் ஆழத்தில் அவர் விழுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நரகத்துல எவ்வளவு ஆழத்துக்கு அவர் போவார் என்றா அவருடைய ஒரு வார்த்தையின் காரணமாக அவர் அவருடைய விளைவை பற்றி யோசிக்காம, அது எவ்வளவு தவறானது மோசமானதுங்கிறதையெல்லாம் சிந்திக்காம கோபத்துல ஆத்திரத்துல வாய்க்கு வந்தபடி பேசி விட்டு விடுகிறார். அதன் காரணமாக அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு அவர் ஆளாகிறார். ஏன்னா இதற்கு அடுத்து ஒரு ஹதீஸ் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா இந்த ஹதீஸுக்கு அடுத்த ஹதீஸ்ல பதிவு செய்யும் போது இதன் காரணமாக அல்லாஹ்வுடைய கோபம் அவர் மீது வருகிறதுங்கிறார். அப்ப அந்த கோபத்தின் காரணமாக அல்லாஹ் நரகத்தில் அவர் எறிவான். அந்த நரகத்தில் அவர் விழுகிறது எவ்வளவு தூரம் அப்படின்னா, அந்த ஆழத்தின் நீளம் எவ்வளவுனா, ரெண்டு திசையை அளந்து பார்த்தா எவ்வளவு தொலைவு இருக்குதோ அந்த தொலைவுக்கு அவர் ஆழத்துக்கு போகிறார். அல்லாஹ் பாதுகாக்கணும். எவ்வளவு இன்னைக்கு சாதாரண மக்கள் பேச்சில ஒரு அடக்கம் இல்லாம யோசிக்காம அல்லது என்னது ஒருத்தர் ஜோவியலா பேசுறது அல்லது கேஷுவலா பேசுறது அப்படிங்கிற பேர்ல அந்த வார்த்தை மார்க்கத்தில் ஆகுமானதா இல்லையா, இது ஹலாலா ஹராமான வார்த்தையா, இது நன்மையானதா தீமையானதா, இதை மார்க்கம் தடுத்திருக்கிறதா ஆகுமாக்கி இருக்கிறதா, எந்த வரம்பு சட்டங்கள் எதை பத்தி கவலை இல்லாம நான் பேசுவேன், என் நாக்கு என் வாயி நான் பேசுவேன், நீ கேளு கேட்காம போ, நான் இப்படித்தான் பேசுவேன், இப்படித்தான் சொல்லுவேன், இந்தா இன்னும் சொல்றேன் இன்னும் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்கள் சிலர் என்ன செய்யறாங்க, அவங்களுடைய பேச்சை அவங்க நியாயப்படுத்துவதற்கு அதே பேச்சை அதே வார்த்தை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணுவாங்க. அந்த வார்த்தை தப்புன்னு அவங்க சுட்டி காட்டினா சொல்லுவேன், இந்தா இப்போ சொல்லுவேன் இப்போ சொல்லுவேன். சுப்ஹானல்லாஹ், ஒரு தடவை ஒரு வார்த்தையை ஒருத்தர் அப்படி யோசிக்காமல் பேசினா அவருடைய தண்டனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் கிழக்கு திசைகளுக்கிடையே தூரம் அளவிற்கான ஆழத்திற்கு அந்த அதிகமான தூரத்தில் நரகத்தில் விழுகிறார் அப்படிங்கிறாங்க. ஸஹீஹுல் புகாரில 6477வது ஹதீஸ். இதே செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு இன்னும் கொஞ்சம் விளக்கி சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் வேறு தருணத்துல இன்னும் கொஞ்சம் விரிச்சு சொல்லி இருக்கிறாங்க, புரியும் விதமா இன்னும் அழுத்தமா சொல்றாங்க. இது நமக்கு நற்செய்தியும் அதுல இருக்குது, இன்னொரு பக்கம் எச்சரிக்கையும் இருக்குது. இந்த ஹதீஸை கவனிங்க. அன் அபி ஹுரைரத்த அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா அறிவிக்கிறார்கள், இன்னல் அப்த லயதகல்லமு பில் கலிமதி மின் ரித்வானில்லாஹ் லா யுல்கி லஹா பாலன் யர்ஃபஉ அல்லாஹு பிஹா தரஜாத். ஒரு அடியான் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், அதனுடைய நன்மை என்ன, அது அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடிய வார்த்தையாக அதை சொல்லிவிடுகிறார். ஆனால் அதற்கு கிடைக்கிற கூலி என்ன என்பதெல்லாம் அவருக்கு தெரியல. அது அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வார்த்தை, நல்ல வார்த்தை. அவர் பேச்சை அல்லாஹ் கேட்டு திருப்தி அடைஞ்சிட்டான். அவர் அல்லாஹ்வுடைய ரிதா, திருப்பொருத்தம், திருப்தி அல்லாஹ்விடமிருந்து அவருக்கு கிடைச்சிருது. ஒரு வார்த்தை தான் சொல்றாரு, ஆனா அந்த வார்த்தையுடைய அருமை, அதனுடைய பலனை பற்றி அவருக்கு தெரியாது, அதை யோசிக்கவும் இல்லை. ஆனால் அல்லாஹ் என்ன செய்கிறான், அவருக்கு கூலி கொடுக்கிறான், அவருடைய அந்தஸ்துகளை அல்லாஹ் உயர்த்தி விடுகிறான், தரஜாவை உயர்த்தி விடுகிறான். இந்த உலகிலும் சரி, மறுமையிலும் சொர்க்கத்திலும் சரி, அல்லாஹ் அவருடைய தரஜாவை, அந்தஸ்த பதவிகளை அல்லாஹ் உயர்த்தி விடுவான். இது எதுக்கு? நல்ல வார்த்தையை, அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையை ஒரு அடியான் சொல்லிவிட்டான். ஆனா அவருக்கு அதை பத்தில தெரியாது, ஆனா அது ஒரு நல்ல வார்த்தை சொல்லிட்டார், அதுக்கு அல்லாஹ் கூலி கொடுக்கிறான். இப்ப அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தொடர்ந்து இன்னொன்னு சொல்றாங்க, இதுதான் இன்னும் எச்சரிக்கை செய்யறதா இருக்குது. வ இன்னல் அப்த, நிச்சயமாக ஒரு அடியான், லயதகல்லமு பில் கலிமதி, ஒரு வார்த்தையே அவன் பேசி விடுகிறான், சொல்லி விடுகிறான், மின் சஹித்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய கோபத்திற்குரியதை சொல்லி விடுகிறான். லா யுல்கி லஹா யஹ்வி பிஹா ஃபீ ஜஹன்னம். அவன் அதை பத்தி யோசிக்கவும் இல்லை. இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டோமே, ஏன் யோசிக்கணும்? ஒருத்தர் அப்படியே சொல்லிட்டா கூட தௌபா செய்யணும். ஒருத்தர் யோசிக்கலன்னு வைங்க, அந்த வார்த்தை ஹலாலா ஹராமா, இது ஷிர்கா குஃப்ரா பிதஅத்தா பாவமானதா, ஒருத்தரை பத்தி புறம் பேசுறதா, கோல் மூட்டுறதா, பொய்யா அல்ல அசிங்கமானதா ஆபாசமானதா, இதெல்லாம் யோசிக்கணும் இல்லையா? முதல்ல யோசிச்சா, அவர் பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சாருன்னா ஆஹா இது தப்பு, சொல்லக்கூடாது, வாயை மூடிடலாம், இல்லாட்டி அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாகி விடுவோம் அப்படின்னு அவருக்கு பயம் வரும். ஆனா அவர் பேச பிறகு கூட அதை பத்தி எதை யோசிக்காம இருக்காருன்னா என்ன அர்த்தம்? அவர் தௌபா செய்வாரா? அவர் அல்லாஹ்வோட மன்னிப்பு கேட்பாரா? வருந்துவாரா? இப்படி பேசிட்டோமே, இது தப்பு இல்லையா, இப்படி நம்ம பேசி இருக்க கூடாது. ஒருத்தர் வயது குறைவு, ஆனால் ஒரு வயது மூத்தவரிடம் பேசவே கூடாது அந்த மாதிரி, ஆனா பேசி விடுகிறார். அவருக்கு அதை பத்தி யோசிக்க கூட மைண்ட்ல வரல. அவர் அவ்வளவு அலட்சியத்துல இருக்கிறார். எவ்வளவு பயப்பட வேண்டியது இருக்குது சகோதரர்களே. நம்முடைய வார்த்தைகள் எப்படி நம்மை வந்து ஷைத்தான் எப்படி தூண்டிடும். பல நேரத்துல பிள்ளைகள் பேசுகிற வார்த்தைகள் பெரியவரிடம் தொத்துது. பெரியவர்கள் தாயும் தந்தையும் எப்படி பேசுவாங்க, எப்படி அவங்க வாழ்க்கையில அவங்க புருஷன் பஞ்சாதி ரெண்டு பேரும் பேசிக்கிறத பிள்ளைங்க பாக்குறது. ஓ அம்மா அத்தாவும் இப்படிதான் பேசிக்குவாங்க, ஓ அம்மா இப்படி அத்தாட்ட பேசலாம், அத்தா இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லி அம்மாவை இப்படி பேசலாம், அல்லது தந்தையா இருக்கிறவர் யாரோ ஒருத்தரை பத்தி இப்படிலாம் பேசுவாரு, இந்தந்த வார்த்தையெல்லாம் சொல்லுவாரு, இந்த வார்த்தைகள் கெட்ட வார்த்தைகள், அதையே அந்த பிள்ளைகள் அவங்க முன்னாடி சொன்னா அவங்க முகம் சுளிப்பாங்க, நீலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதே வார்த்தைகள் அவர்கள் சொல்லுவார்கள். மரியாதை குறைவான வார்த்தைகள், ஒருத்தருக்கு கண்ணியத்துக்கு இழுக்கு ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகள், இதை பத்திலாம் எந்த கவலையும் இல்லாமல் ஒருத்தர் பேசுறது என்ன செய்யும்? அந்த வார்த்தை அல்லாஹ்வின் கோபத்திற்கு அவரை ஆளாக்கிவிடும். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மின் சஹத்தில்லாஹி லா யுல்கி லஹா பாலன் யஹ்வி பிஹா ஃபீ ஜஹன்னம். அவர் எந்த யோசனையும் இல்லாமல் அந்த அல்லாஹ்வின் கோபத்தை கொண்டு வரக்கூடிய வார்த்தை சர்வ சாதாரணமாக பேசிவிடுகிறார். அதன் காரணமாக அல்லாஹ் அவரை ஜஹன்னம் என்கிற நரகத்தில் அவரை விடச் செய்கிறார். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் இந்த ஹதீஸ் 6478வது ஹதீஸாக பதிவு செய்கிறார். அப்போ நாம பேசுற வார்த்தைகளை ரொம்ப கவனிக்க வேண்டியது இருக்குது. பெரியவர்கள் சிறியவருடைய பேச்சை கவனிக்கணும், பிள்ளைகளை தர்பியத் செய்யணும். அண்ணன் தம்பியிடம், தங்கச்சியிடம், அக்காவிடம், இப்படி ஒவ்வொருத்தருடைய பேச்சு, பெரியவர்கள் தம்முடைய பிள்ளைகளிடம், அதே மாதிரி ஒரு கணவன் தன் மனைவியிடம், மனைவி தன் கணவரிடம் சில விஷயங்களை ஹிக்மத்தை சொல்லணும். நமக்கு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தா அவங்கள்ட்ட அழகான முறையில இந்த வார்த்தையை நம்ம தவிர்த்தரணும், இது ஒரு நல்லதா தெரியல, அப்படியாவது பேசணும். எனக்கு இந்த நேரத்தில் ஒரு ஞாபகம் வரும். இந்த ஹதீஸ்ல படிக்கும்போது ரொம்ப உண்மையில நான் ரொம்ப அப்பப்போ எனக்கு அந்த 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 சம்பவம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையா இருக்கும். நான் ஒரு 8வது படிக்கும்போது நல்ல ஞாபகம் இருக்குது. என்னுடைய தந்தை எல்லாம் வீட்டில் எல்லாரும் இருக்கிற நேரம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு விஷயத்தை என்னுடைய தந்தை ஏதோ ஒன்று சொல்லுகிறார். அது சொல்லும் போது என் தந்தைக்கு நான் பதில் சொல்லுகிறேன். பதில் எப்படி சொல்லுகிறேன்னா, அவர் சொல்லக்கூடிய ஒன்று அதை அவரே செயல்படுத்தாதவர் அப்படிங்கிறது நான் புரிந்து கொண்டேன். அவர் சொல்லுவது மற்றவங்களுக்காகத்தான் அப்படிங்கிற எண்ணத்தோடு நான் ஒரே ஒரு வார்த்தையை கேட்டேன். அந்த வார்த்தையை சொன்னது எனக்கு இன்னும் அந்த காட்சி ஞாபகம் இருக்குது. அந்த வார்த்தையை சொன்னதும் அதுக்கு பிறகு நடந்தது எனக்கு ஞாபகம் இருக்கு. அல்லாஹ் மன்னிக்கணும். என்ன சொல்ற, நீங்க யோக்கியமான்னு சொன்னேன். இந்த ரெண்டு வார்த்தை தான். நீங்க யோக்கியமா அப்படின்னு சொன்னேன். அந்த வார்த்தை யார்கிட்ட இருந்து என்னிடம் அப்படி வந்துச்சு, அப்படி என் தந்தையிடம் சொன்னது எனக்கு என் மௌத்து வரைக்கும் அந்த கவலை இருக்கும். நான் மன்னிப்பு கேட்டிருக்கேன். இந்த வார்த்தை சொன்ன நேரத்தில் எங்க தந்தை அமைதியாயிட்டார். நான் அந்த சின்ன வயசுல எனக்கு அதனுடைய விவரத்தை புரிஞ்சுக்காம இந்த வார்த்தையை யோக்கியமா அப்படிங்கிற வார்த்தையை அல்ல யோக்கியதை அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை அந்த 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 வார்த்தை நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த வார்த்தையை நான் சொன்னேன். என் தந்தை எந்த பேச்சும் பேசலை, எந்த பதிலும் சொல்லலை, அமைதியா இருந்துட்டாரு. எல்லாரும் அமைதியா இருந்துட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்கவுங்க வேலைகளை பார்க்குறாங்க. அப்ப என்னுடைய சித்தி, என்னுடைய சின்னம்மா, அவங்க தனியா என்கிட்ட சொன்னாங்க, அத்தாட்ட நீ இந்த வார்த்தையை சொல்லிடக்கூடாதுப்பா, இது வந்து அத்தாவுக்கு ரொம்ப மனசு கஷ்டப்படுத்தியிருக்கோம், நீ இப்படி சொல்லலாமா அப்படின்ட்டாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஓ, நம்ம தப்பா சொல்லிட்டோமோ, அந்த வார்த்தையை நம்ம வயசு மூத்து அதுவும் நம்முடைய தந்தையோட பேசி அந்த இடத்துல நான் உணர்றேன். நான் இது எப்படி என்னிடம் வந்துச்சு, இந்த மாதிரி ஒரு பேச்சு தோரணை எப்படி வந்துச்சு, சுப்ஹானல்லாஹ். இது ஏதோ சர்வசாதாரணமா பெரியவர்களுக்கு மத்தியில் பேசக்கூடிய ஒரு வார்த்தை. ஒருத்தர் இன்னொருத்தர் ஒரு விஷயத்தை சொல்லும்போது, ஆமா நீ ரொம்ப யோக்கியமாக்கும் போ, உன் வேலையை பார்த்துட்டு போ, இப்படின்னு ஒரு சகஜமாக அந்த வார்த்தை காதுல விழுந்து விழுந்து பழகி போயிருக்குது. அது நான் யார்கிட்டையும் சொல்லாத ஒன்று. ஒரு அதோடைய பிரச்சனை, அதோடைய பின்விளைவு, அது எவ்வளவு மோசமான ஒரு வார்த்தை, அது என்னுடைய தந்தையை நோக்கி சொல்றேங்கிறத கூட உணர்வு கூட எனக்கு அந்த இடத்துல வரல. அப்போ ஒரு எனக்கு அது நல்ல ஞாபகம் இருக்கு. ஒரு 7வது முடிச்சு 8வது ஏன்னா அது ஒரு பள்ளிக்கூட விடுமுறை, ஆண்டு விடுமுறை காலம். அப்ப அந்த நேரத்துல எங்க ஊருக்கு போன நேரத்துல எல்லாரும் கூடியிருக்கிற நேரங்கிறது நல்லா ஞாபகம் இருக்கு. அப்ப அந்த பேச்சு வார்த்தை, அந்த வார்த்தை சொன்னது இன்னைக்கு வரை மௌத்து வரைக்கும் அது மறக்கவே முடியாதுங்கிறது ஆயிடுச்சு. ஏன்னா எப்படி இந்த வார்த்தையை, அதுவும் என் தந்தை யாரை நோக்கி நான் சொல்லக்கூடாது அப்படிங்கிற அப்ப அந்த இடத்துல முடிவு பண்ணேன் நான். அதுக்கு மன்னிப்பு கேட்டேன். எங்க அம்மாட்ட சொன்னேன், அத்தாட்ட இப்படி சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இது ஒரு ரெண்டு விஷயத்தை உணர்ச்சிச்சு எனக்கு. ஒண்ணு, அந்த இடத்துல என் தந்தை அமைதியா இருந்தது, அந்த இடத்துல எனக்கு சுருக்குனுச்சு. அது ஃபர்ஸ்ட் நான் உணர்ந்தது. அந்த இடத்துல எந்த ஒரு பதிலும் சொல்லாம என் தந்தை அமைதியா இருந்தது.
அந்த இடத்துல மத்தவங்க அமைதியா இருந்தது. ஏன்னா பொதுவா கொஞ்சம் மௌலவிகள் எல்லாம் கலந்து ஒரு மார்க்கம் உள்ள ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு வார்த்தை இப்படி வரும்போது அதை உடனே என் தந்தை என்னை கண்டிச்சு கோவப்பட்டிருக்கலாம். ஆனா அந்த மாதிரி கேரக்டர் அவர்கிட்ட இல்லை. அதுதான் அங்க உள்ள விஷயம். இல்லாட்டி கோவப்பட்டிருக்கலாம். இது இந்த மாதிரி சில இடங்கள் நடந்தா எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அப்போ சற்று ஒண்ணு தாய் வந்து பலான முகத்துல எவ்வளவு வாயில அடிச்சுட்டு இந்த மாதிரி வார்த்தை எப்படி நீ சொன்னேன்னு மிரட்டி இருக்கலாம். ஆனா நான் சொன்ன அந்த வார்த்தையை, அந்த காட்சியை என்னால் வாழ்க்கை முழுக்க மறக்க முடியல. அதை யோசிக்காமல் மனிதர்கள் சாதாரண பேசுற ஒரு பேச்சு பிள்ளைகளிடம் எப்படி தொத்துதுங்கிறதும் அது அதனுடைய விபரீதத்தை பத்தி கொஞ்சம் கூட புரியாம இது ஒரு கேஷுவலா ஒரு ஜாலியா பேசுற மாதிரி வார்த்தைகளாக சிரிச்சுக்கிட்டு தான் சொன்னேன். அதையும் அதை சிரிச்சுக்கிட்டு ஜாலியா சொல்லக்கூடிய வார்த்தையை அந்த வார்த்தை என்னுடைய வாயிலிருந்து சட்டுன்னு வெளிவருது. அப்படியே நான் வந்து கொஞ்ச நேரம் அந்த அமைதி என்னை கொஞ்ச நேரம் டிஸ்டர்ப் பண்ணிச்சு. அதையும் இப்ப நான் உணர முடியுது. அதையும் அதே டைம்ல உணர்ந்தேன். கொஞ்ச நேரத்துல அடுத்த சில நிமிடத்துல அப்படின்னு அந்த பக்கம் கொஞ்சம் விலகி போகும்போது அப்படியே என்னுடைய சித்தி, என்னுடைய சின்ன அம்மா வந்து, தா நீ இந்த மாதிரி அத்தாட்ட இப்படி பேசியிருக்கூடாது, இந்த வார்த்தை சொல்லியிருக்க கூடாது, அத்தா ஓகே அது செய்யலைங்கிறது வேற, ஆனா நீ இப்படி ஒரு வார்த்தை கேட்டுருக்க கூடாது இல்லையா அப்படின்னு சொன்னது இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியல. அப்ப இன்னைக்கு நம்ம சாதாரணமா நம்ம வந்து பல நேரங்களில் எதையும் யோசிக்காம பேசுறத நினைச்சு அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் மன்னிக்கணும். எவ்வளவு நாம் நமக்கிடையே பேசுற வார்த்தைகள், பெரியவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொள்றதோ சில வார்த்தைகள் ரொம்ப அது வந்து இது வந்து மரியாதை குறைவான வார்த்தையா நம்ம இங்க பாக்குறோம், யோக்கியமான ஒருத்தரை பார்த்து பேசுறது கேட்கறது இந்த மாதிரி விஷயங்கள். ஆனா இதையெல்லாம் தாண்டி எவ்வளவு வார்த்தைகள், மோசமான வார்த்தைகள் இன்னைக்கு சர்வசாதாரண ஒரு மனிதன் நரகத்துல போய் தள்ளக்கூடிய அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு கொண்டு வரக்கூடிய வார்த்தைகளை இன்னைக்கு நம்ம சாதாரண கேட்டே பழகிறோம். அது வந்து ஒரு தப்பே இல்லைங்கிற அளவுக்கு ஒரு பொய் பேசினாலோ புறம் பேசினாலோ எந்த ஒரு வார்த்தை சொன்னாலும் அது சில கட்டத்துல அது ரொம்ப மோசமான வார்த்தையா இருந்தாலும் அது கேட்கவே முடியாத வார்த்தையா இருந்தாலும் அதை கேட்டு பழகுகிறார்கள் மனிதர்கள். அதை வந்து தப்பே இல்லைன்னு நியாயப்படுத்துற அளவுக்கு வருகிறார்கள். அப்ப இதை நாம் கவனத்தில் கொள்ளணும். அல்லாஹ் நம்மை மன்னிக்கணும். அதற்கடுத்தது பெரும்பாவங்கள்ல ஒருவனை நரகத்தில் கொண்டு போய் தள்ளக்கூடிய அடுத்த பெரும்பாவம் இதே வார்த்தையோடு சம்பந்தப்பட்ட ஒரு பெரும்பாவம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 33வது பெரும்பாவமாக ஒருவனை நரகத்தில் தள்ளக்கூடியது தந்தை அல்லாத ஒருவரை தந்தையாக சொல்றது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அன் அபீ தர், அபூ தர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார், அன்னஹு சமிஅ அன்-நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லைஸ மின் ரஜுலி தஆ லி கைரி அபீஹி வ ஹுவ யஅலமுஹு இல்லா கஃபர்.
ஒருவர் தன்னுடைய தந்தை அல்லாத ஒருவனை தந்தை என்று அழைப்பது, அவரை தந்தையாக சொல்வது, அவர்தான் என் தந்தை என்று சொல்வது, அந்த மனிதன் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவனாக ஆகின்றான். இந்த வார்த்தைகள் இதுவும் பின்விளைவு யோசிக்காம சில நேரத்துல ஒருத்தர் தந்தை அல்லாதவரை தந்தை, அதாவது சாதாரண மரியாதைக்காக ஒருத்தரை சொல்வது வேறு. மார்க்க அறிஞர்களை கூட நாம அவர்கள் நமக்கு தந்தை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கே ஒரு தந்தை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எல்லா நபிமார்களுக்கு தந்தை சொல்லுவோம் இல்லையா, அது வேறு. ஆனா ரத்த பந்த உறவை துண்டிக்கக்கூடிய வார்த்தையா இன்னைக்கு சில நேரத்துல இந்த கல்யாண பிரச்சனையில பஞ்சாயத்துல வந்து அத்தாவும் அம்மாவும் பிரிஞ்சிருவாங்க. பிரிஞ்ச பிறகு ரெண்டு பேரும் மறுமணம் செய்திருவாங்க. அது யதார்த்தமா மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. ஆனால் தாய்க்கு தன் கணவர் மீது இருக்கிற வெறுப்பு அல்லது குரோதம் அல்லது நடந்த விஷயங்களால் ஏற்பட்ட பாதிப்பு, மனக்கசப்பு, இதையெல்லாம் கவனத்துல வச்சுட்டு இவருக்கு தந்தை யார் என்று கேட்டார், ஒண்ணு தன் கல்யாணம் செய்தவருடைய பேரை சொல்றது, அல்லது தன் பிள்ளைக்கு சொல்றது, இனிமேல் உங்க அப்பா யாருன்னு கேட்டா இவருடைய பேரை சொல்லு, அல்லது சர்டிபிகேட்ல அதிகாரப்பூர்வம் பேரை மாத்துறது, அது அவருடைய என்னது ஸ்கூல் சர்டிபிகேட்டோ அல்லது வேற எந்த டிசி எதுவா இருக்கட்டும், அதுல பெயரை மாற்றுவது. இந்த பெயரை மாற்றி தந்தை அல்லாத ஒருத்தரை தந்தைன்னு சொல்ல வைக்கிறது, அல்லது ஒரு மனிதன் தந்தையின் மீது இருக்கிற கோபத்தின் காரணமாக தந்தையின் பெயரை சொல்ல மறுக்கிறது. இது ஒரு அடாத பாவம், மிகப்பெரிய அக்கிரமம். ஒருவன் என்னதான் தந்தை மேல அவரே ஒரு மோசமான ஆளா இருக்கட்டும், தந்தை பேரை மாத்தி சொல்லவே கூடாது. தந்தை பேரை மாத்தி சொல்றது மிகப்பெரிய அநியாயம், அது மிகப்பெரிய பாவமும் கூட. அப்போ தந்தையின் பெயரை உண்மையில தந்தை யாருன்னு சொல்லணும். இல்லைன்னா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க கேட்டா, அப்படி ஒருத்தன் அறிந்தே செய்தான் என்றால் அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவன். அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவன் அப்படி சொல்லி சொல்றான். وَمَنْ ادَّعَى قَوْمًا لَيْسَ لَهُ فِيهِمْ فَلْيَتَبَوَّأْ مَقْعَدَهُ مِنَ النَّارِ. ஒருவன் தன்னுடைய வம்சாவளி, தன்னுடைய பரம்பரை வம்சம் இருக்குது, அந்த பரம்பரை குலத்தை விட்டு வேறொரு குலத்தை வேறொரு பரம்பரையை சேர்ந்தவன தன்னை சொல்றது. இப்படி சொன்னாலும் அவன் அறிந்தே இதை சொல்லுகிறான் என்றால் அவன் தன்னுடைய இருப்பிடத்தை நரகத்தில் ஆக்கிக் கொள்ளட்டும்ங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால்தான் மார்க்கத்துல ஹான்தான், பரம்பரை, வகைரா, குடும்பம், கபீலா, கோத்திரங்கள் இதெல்லாம் மார்க்கத்தில் உள்ள ஒன்று. ஒருவர் நீ என்ன கோத்திரம், என்ன குடும்பத்தை சேர்ந்தவன், அதை உண்மையா சொல்லணும், அதை பொய் சொல்லக்கூடாது, அதை மாற்றி சொல்லக்கூடாது. நீ இந்த கோத்திரம், இந்த காந்தான், என்னுடைய வம்சம் இது, என்னுடைய தாத்தா, என்னுடைய பாட்டன், பாட்டன், முப்பாட்டன், இவங்க இவங்க அந்த அந்த வம்ச தொடர், வம்சாவளின்னு சொல்லுவாங்க. அந்த வம்சாவளியில திருட்டுத்தனம் பண்ணவே கூடாது, அதை மாற்றக்கூடாது. ஒருத்தன் நான் இந்த வம்சம் சொல்லிட்டு பெருமை அடிப்பதற்காக வம்சத்தை மாத்துறது, நான் சையத், ஆனா இவருக்கு பெயர் சையத், இவர் வந்து ஏதோ ஒரு வகையில சையதுன்னு அவருடைய குடும்ப பெயர்கள் இருக்கலாம், தப்பில்லை, அது இருந்து போகுது. ஆனா வம்சாவளியுடைய ஆதாரம் எதுவுமே இல்லாம நான் ரசூலுல்லாஹ்வுடைய வம்சம், ஏன்னா நாங்க சையது, அல்லது வேற ஒரு பேரை சொல்லி நான் இந்த வம்சம், அல்லது நான் ராஜா வம்சம், நான் அந்த திப்பு சுல்தான் பரம்பரை, எந்த ஆதாரம் இருக்காது, ஆனால் பொய் சொல்றது. இது ஒரு மனிதன் இப்படி சொல்வதும் பேசுவதும் மக்கள்கிட்ட இதுக்காக பெருமை அடிக்கிறதும் நரகத்தில் கொண்டு போய் தள்ளிவிடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த எச்சரிக்கையில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, வம்ச தொடர மாத்துறதும் அதுல பித்தலாட்டம் செய்யறதும், அதே மாதிரி வம்சத்தை கொண்டு பெருமை அடிக்கிறதும் தப்பு. நான் இவ்வளவு பெரிய, நான் இந்த கான் தான், நான் இந்த வம்சங்க, எங்க பாட்டம் மூப்பாட்டம் எல்லாம் தெரியுமா? நீ அல்லாஹ்வுக்கு பயப்படுறியாப்பா, அல்லாஹ் உன்னை கண்ணியப்படுத்துவான். அவங்க அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்தாங்களா, அல்லாஹ் அவங்களை கண்ணியப்படுத்துவான். உனக்கு தனி விசாரணை, அவங்களுக்கு தனி விசாரணை, அவங்களுக்கு கேள்வி கணக்கு எல்லாம் வேற, அவங்களும் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும். தொழுகை முதல் விசாரணை அவங்கள்ட்ட கேட்கும். உங்க தாத்தாட்ட பாட்டாண்ட முப்பாட்டாண்ட அத்தனை பேர்ட்ட அல்லாஹ் முதல் கேள்வி கேட்பான், தொழுகை நீ 5 வேளை தவறாம தொழுதியா, நீ தொழுதியாப்பா உன்கிட்ட கேட்பான். இல்ல ஏன் பாட்டா முப்பாட்டா அவங்கெல்லாம் 5 வேளை தொழுகையாளிகள், அதுக்கு ஆஹா மாஷா அல்லாஹ் சொர்க்கத்துக்கு பாப்பா நீ அப்படி அல்லாஹ் அனுப்பி வைப்பானா? அதெல்லாம் இல்லை. இந்த வம்ச தொடர்ங்கிறது அல்லாஹ் தஆலா நம்முடைய அடையாளமாக ஆக்கியிருக்கிறான். நம்முடைய பாட்டம் முப்பாட்டம் எல்லாரும் மீதும் நாம் வைத்திருக்கிற நேசத்துக்கு ஆதாரம் இருக்கலாம், தப்பில்லை, இருக்கணும். ஒரு முஸ்லீமின் நேசிக்கணும், நம்முடைய பாட்டம் முப்பாட்டம் முஸ்லீம்னா அவர்களை நேசிப்போம், அவங்களுக்காக மன்னிப்பு கேட்போம், அல்லாஹ் அவங்களை மன்னித்து சொர்க்கத்தில் அனுப்பட்டும் கேட்போம், தப்பில்லை, அதெல்லாம் கேட்கணும். அவங்களுடைய கபர் இருந்தால் ஜியாரத்து பண்ணுவோம், இதெல்லாம் சுன்னா. ஆனா பெருமை அடிக்கிறதுக்கு இங்க வேலை இல்லை. மொழியால் பெருமை, நிறத்தால் பெருமை, குலத்தால் பெருமை, அல்லது தொழிலால் பெருமை, அல்லது ஊரை கொண்டு பெருமை, நான் இந்த ஊர்க்காரன், அந்த பெருமைக்கெல்லாம் மார்க்கத்துல இடமே இல்லை. அல்லாஹ்வுக்கு உண்மையா இறையச்சத்தோடு தக்வாவோடு நீ அமலு சாலிஹான அமல்களை செய்தால் அல்லாஹ் உன்னை கண்ணியப்படுத்தும். நீ எந்த கோத்திரத்தை வந்தாலும் சரி அல்லாஹ் உன்னை கண்ணியப்படுத்துவான், அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தந்தை யாரு? சிலை வணங்கி ஒரு பூசாரி. அவர் சாதாரண சிலை வணங்கி இல்லை, அவரே ஒரு பூசாரி. அவரே சிலைகளை செய்து விற்கிற ஒரு சிலைகளுக்கு பூஜையும் செய்கிறவர், அப்படிப்பட்ட பூசாரி. அந்த குடும்பத்துல பிறந்தவர் தான் இப்ராஹிம். இப்ராஹிமுடைய தாவாவை பார்க்கும்போது அந்த பூசாரியா இருக்கிற ஆசர், அவருடைய பெயர் கூட அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அந்த ஆசர் இப்ராஹிம் என்று சொல்றார், இப்ராஹிமே நீ உன்னுடைய வேலையை விட்டுடு, இல்லைன்னா உன்னை கல்லெறிந்து கொல்லுவேங்கிறார். அப்படிப்பட்ட தந்தை தான் அவரு.
ஆனா அதுக்கும் அந்த ரத்த பந்தத்துக்கும் எல்லா உறவையும் அல்லாஹ் துண்டிச்சிட்டான். ஏன்னா ஈமானை கொண்டு. அப்ப ஈமான் தான் நம்முடைய உண்மையான வம்சம். ஆகவேதான் நாம் நபிமார்களை நேசிக்கிறோம், நபிமார்களுடைய பாரம்பரியத்தை பின்பற்றுகிறோம். அதுதான் நம்முடைய உண்மையான நிலையானது. ஆனா நம்முடைய வம்சத்தை பாதுகாக்கணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக்கணும், நம்முடைய தாத்தா பேர் தெரியுமா, உடைய தாத்தாவுடைய அத்தா பேர் தெரியுமா, உடைய தாத்தாவுடைய தாத்தா பேர் தெரியுமா, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதை நாம தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த வகையில ஒரு குழுவாக நம்ம இருப்போம். ஆனா இதை கொண்டு பெருமை அடிக்கிறது ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அல்லாஹ்வோட நாளைக்கு விசாரணையில வரும்போது இந்த அடையாளங்கள்லாம் இருக்காது, இதை வைத்து பெருமை அடிக்க முடியாது. ஆனா இந்த வம்ச பாரம்பரியம்ங்கிறது ஒரு முஸ்லீமான வாழ்க்கையில ஒரு அடையாளம். அவருக்கும் என்று ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அவர் ரத்த பந்தத்தை ஆதரிச்சதும், ரத்த பந்தம், திருமண பந்தம், இதன் மூலமாக எப்படி உறவுகள் நமக்கிடையே உருவாச்சு, அது எப்படி பிரிஞ்சு எவ்வளவு தூரமா விலகி பல இடங்கள்ல பரவி இருக்குது, அதெல்லாம் அங்க விஷயம். ஆகவேதான் இந்த குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதுல முக்கியமான விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறைஷி என்று தான் சொல்றோம். அவர் யார்? குறைஷ் கோத்திரத்தை சேர்ந்தவர். குறைஷ் என்று ஒரு மனிதர் இருக்கிறார், இருந்திருக்கிறார். அவருடைய கோத்திரத்தினுடைய வித்திலிருந்து தான் அப்படியே குடும்பங்கள் பிரிஞ்சு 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 ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறைஷ் கபீலா கோத்திரத்தில் ஹாஷிம் குடும்பத்தை வரும். ஆகவேதான் ரசூலுல்லாஹ்வை அவர் ஹாஷிமி குறைஷி என்று சொல்லப்படும். என்ற குறைஷ் கோத்திரம், அந்த கோத்திரத்திற்குள்ளே பல குடும்பங்கள், அந்த குடும்பத்துல ஹாஷிம் என்பவரின் வம்சத்துல ஹாஷிம் என்பவருடைய குடும்பத்தில் தான் ரசூலுல்லாஹ் பிறந்தார்கள். அவருடைய தந்தை அப்துல்லா பிறந்தார். அப்துல் முத்தலீப் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர். அவருடைய தந்தை தந்தை, இப்படி ஒரு இந்த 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 வம்சாவளியை பற்றிய சட்டங்களை மனப்பாடம் செய்து கொள்றதும் வம்சாவளி தொடர தெரிந்து வைத்திருக்கிறோம். அரபுகளிடமும் குறிப்பா சஹாபாக்களிடம் ஒரு பாதுகாக்கப்பட்ட விஷயமா இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸ்களை அறிவித்தது மூலமா தான் அதெல்லாம் சஹாபாக்கள் கவனத்தை கொண்டாங்க. ஓ, மாத்தி சொல்லிடக்கூடாது, பெருமைங்கிறதுக்காக சொல்லிடக்கூடாது, என்ன கோத்திரமோ நாம அதை சொல்லணும். ஏன்னா இந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் ஒருவர் தன்னுடைய வம்சம் அல்லாத வேற ஒரு வம்சத்துக்காரரா தன்னை பொய் சொல்லக்கூடாது, தன்னை பொய் சொல்லக்கூடாது. அப்ப அந்த பொய் சொல்லக்கூடாதுன்னா என்ன உண்மை என்ன சொல்லணும்? உன் வம்சம் என்ன, உன் லிஸ்ட சொல்லு, உன்னுடைய தந்தை பேர் சொல்லு, உன்னுடைய தந்தையின் தந்தை பேரை சொல்லு, இதுல யாருக்கு யாரை கல்யாணம் பண்ணாங்க, அப்புறம் எப்படி இந்த வம்சம் வந்துச்சு, அதை சொல்லலாம். அதிலே பெருமை இல்லாமல் அல்லாஹ் மிக புகழுக்குரியவன், நாங்கள் இந்த வம்சத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றது ஒரு தப்பு இல்லை. அல்லாஹ் தஆலா அதை மார்க்கமாக்கி இருக்கிறான், இது சிறந்ததாக ஆக்கியிருக்கிறான். முஸ்லிம்களுடைய அடையாளங்கள்ல ஒன்றா இருக்கு, சுன்னாவில உள்ளது. அப்போ இந்த வகையில இந்த விஷயத்துல யார் பொய்யையும் பித்தலாட்டத்தையும் மார்க்கத்தின் பேரா பரப்புகிறார்களோ அவர்கள் மிகப்பெரிய பாவத்தை சம்பாதிக்கிறார்கள், அல்லாஹ்வோட குற்றத்தை செய்கிறார்கள். வம்சத்தை மாற்றுவது, தந்தையின் பெயரை சொல்லி மாற்றுவது, இது எல்லாமே மார்க்கத்தில் ஹராம் என்பதையும் இந்த ஹதீஸ்கள்ல இருந்து தெரிந்து கொள்கிறோம்.
ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்திற்கு இழுத்துச் செல்லக்கூடிய இந்த பாவங்களை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடப்போமாக, அல்லாஹ்வுக்கு உண்மையாக இருப்போமாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னாவை பேணி நடப்பவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.